எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதிகளின் செயல்பாடுகள் இந்த டாப்பிக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். புரட்சிகர தேசியவாதிகளின் புகலிடம் எது அப்படின்னு பார்த்தோன்னா பாண்டிச்சேரி. இது இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின். தமிழ்நாட்டைச் சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகள் பலருக்கு இந்த புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த இந்த பயிற்சி அளித்த இடம் எது அப்படின்னு பார்த்தோன்னா லண்டன், பாரிஸ். லண்டன்ல இருந்த இந்தியா ஹவுஸ் அப்படின்ற இடத்துலையும் பாரிஸ்லையும் வந்து பயிற்சி கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா எம்பிடி ஆச்சாரியா, we we Subramaniyanar மற்றும் டிஎஸ்எஸ் ராஜன். இவங்க இந்த புரட்சிகர நூல்களை வந்து பாண்டிச்சேரியின் வழியாக சென்னையில் வந்து விநியோகம் செஞ்சுருப்பாங்க. புரட்சிவாத செய்தித்தாள்கள் எது எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா, விஜயா, சூரியோதயம். இது எல்லாமே பாண்டிச்சேரியிலேருந்து தான் வந்திருக்கும். ஏன்னா எல்லா புரட்சிவாத தேசியவாதிகள் எல்லாருமே வந்து பாண்டிச்சேரியில் தான் வந்து இருப்பாங்க. இங்கேருந்து தான் எல்லா நடவடிக்கைகளும் வந்து மேற்கொண்டிருப்பாங்க. இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ரீகால் பண்ணலாம். பாயிண்ட் நம்பர் ஒன், புரட்சிகர தேசியவாதிகளின் புகலிடம் எது? பாண்டிச்சேரி. பாயிண்ட் நம்பர் டூ, புரட்சிவா புரட்சிகர தேசியவாதிகளுக்கு புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்து பயிற்சி அளித்த இடம் லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் மற்றும் பாரிஸ். புரட்சிகர தேசியவாதிகள் முக்கியமானவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா M P T Acharya, V V Subramaniyanar, T S S Rajan. இந்த செய்தித்தாள்கள்லாம் எங்கேருந்து வெளிவந்தது அப்படின்னு பார்த்தோன்னா பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு விநியோகம் செய்தனர். புரட்சிவாத செய்தித்தாள்கள் எது எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா, விஜயா, சூரியோதயம். இது எல்லாம் தான் important points. Thank you. Subscribe for more videos.